நம்ம என்ன நினச்சிக்கிறோமோ அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து நம்மளை மறந்து போயிடும். அது நம்ம எவ்வளோ தூரத்துக்கு நம்ம உணர்ந்து அந்த அவேர்னஸோடு நம்ம பார்க்குறோமோ அப்போ தான் வந்து ஆல் is வெல்லுன்றதை வந்து நம்ம புரிஞ்சிக்கவே ஆரம்பிப்போம்.
புரிஞ்சுக்கிறோம். காட்டுக்கு போறாரு. ஏன்னா அவர் தான் ஆசைப்பட்டுட்டாரே, ஆசைப்பட்டதை கண்டிப்பா ராஜாக்கள் அடைஞ்சே தீரணும்.
செயல்படுத்திடும் செயல்படுத்திடும்.
அதுதான் ராஜாக்களோட குணாதிசயம்ன்றது நம்ம என்னைக்குமே படிச்சிருக்கோம்.
ம்.
அப்ப என்ன பண்றாரு அந்த ராஜா வந்து கிளம்பி போறாரு. காட்டுக்கு போய் வேட்டையாட போகும்போது திடீர்னு வேட்டையாடுற சிங்கம் வந்து குறி மிஸ் ஆயிடுது. குறி மிஸ் ஆனோடனே அங்க இருக்கிற பழங்குடியினர்கள் வந்து ராஜாவை பார்த்து அவங்களுக்கு வந்து மனிதர்களை வந்து நரமாமிசம் சாப்பிட்ற ஒரு பழக்கம் இருக்கு அந்த காலத்துல, ராஜா காலத்துல. அப்போ என்ன பண்றாங்கன்னா ராஜாவை பிடிச்சிடுறாங்க. பிடிச்சி கூப்பிட்டு போய் அவங்களோட வனதேவதைக்கு அதை வந்து பலி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா சாப்பிட்லான்ட்டு டிஸ்கஸ் பண்ணி ராஜாவை கூப்பிட்டு போறாங்க பலி கொடுக்கறதுக்கு. பலி கொடுக்கறதுக்கு கூப்பிட்டு போனோன்னே ராஜா நினச்சாராம், ஐயோ இப்படி வந்து மாட்டிக்கிட்டோமே, என்ன பண்ணுறது, கடவுளே காப்பாத்து, தெனாலிராமன் வேற சொன்னானே எல்லாம் நன்மைக்கேன்னு, இப்படி வந்து மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு நினச்சிக்கிட்டே வந்து என்ன பண்ணுறாராம், அந்த பலி கொடுக்குற இடம் வரைக்கும் போயிடுறாராம். அங்கே வெட்டுற ஒருத்தர் வந்து பலி கொடுக்கறதுக்காக கத்தி வரைக்கும் ஓங்கி கழுத்து வரைக்கும் வந்துருச்சான். அப்போ வந்து அந்த கையில தெனாலிராமன் சொன்னார் பார்த்தீங்களா, எல்லாம் நன்மைக்கேன்னு அந்த கட்டை பார்த்துட்டு அந்த உடனே கட் பண்றவர் வந்து நிறுத்திட்டாராம்.
கட் பண்ணதை பார்த்துட்டாரு. அதான் அதான் ஏன்
அருவாளை கீழே போட்டுட்டு, இந்த மாதிரி அடிப்பட்ட ஒரு உயிரினத்தை வந்து நாங்கள் வந்து எங்களோட வனதேவதைக்கு நாங்கள் நரபலி கொடுக்கறது கிடையாது, அதனால நீ பொழைச்சி போ அப்படின்னு உடனே தப்பிச்சோம் பொழைச்சோன்ட்டு என்ன பண்ணாரா, தெனாலிராமனுக்கு மனசுக்குள்ளேயே thanks சொல்லிக்கிட்டு அங்கேருந்து கிளம்பி என்ன பண்ணாரா, ராஜ்யத்துக்கு வந்துட்டாராம்.
கட்டாயிருக்குங்க. அடிபட்டு.
ராஜ்யத்துக்கு வந்த உடனே நேராக சிறைசாலைக்கு தான் போய், தெனாலிராமா நீ வந்து கை கட் பண்ணது நன்மைக்கேன்னு சொன்ன வரைக்கும் எனக்கு சந்தோஷம், ஏன்னா இந்த இன்சிடென்ட்லாம் சொன்னாரா, இந்த மாதிரி போனம்பா இந்த மாதிரிலாம் நடந்துச்சு, ஆனால் நீ ஏன்பா வந்து நீ சிறையில் இருக்கிறதுக்கு எல்லாம் நன்மைக்கேன்னு சொன்ன அப்படின்னு சொன்னோன்னே அப்போ சொன்னாராம் தெனாலிராமன், நான் உங்க கூட வந்திருந்தேன்னா என் உடம்பு நல்லா இருக்கு, எங்கேயும் அடிப்படலை, ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறேன், என்ன தூக்கிட்டு போய் வெட்டிட்டாங்கன்னா என்ன பண்றது, அதனால நீங்க சிறை வச்ச உடனே அது நான் நன்மைக்கேன்னு சொல்லிட்டேன்.
ம்.
அந்த மாதிரி நம்ம லைஃப்ல எது நடந்தாலும் நன்மைக்கேன்னு எடுத்துக்கணும்னு நீங்க எனக்கு இந்த கதையை வந்து எக்ஸாம்பிள் சொன்னதை இன்னைக்கு நேயர்களுக்காக நம்ம இந்த இடத்துல பதிவிட்டிருக்கிறோம்.
எடுத்துக்கணும்.
யூனிவர்ஸ் வந்து என் மூலமா இன்னைக்கு வந்து நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைபருக்கும் மக்களுக்காகவும் ஏற்கனவே படிச்சிருந்த ஸ்டோரியா இருந்தாலும் தெரியாதவங்களுக்காக திரும்பவும் வந்து இந்த ஸ்டோரியை வந்து யூனிவர்ஸ் வந்து என் மூலமா சொல்ல சொல்லியிருக்கு. நல்லா இருக்குங்க மேம் நீங்க சொல்லி கொடுத்த கதை.
ஆமா. அதுதான் ஆல் is வெல்ன்னு சொல்றேன். ஏன்னா, நம்ம என்ன நெனச்சுக்கிறோமோ, அந்த சிச்சுவேஷனுக்கு ஏத்த மாரி நம்ம வந்து நம்மள மறந்து போயிடுறோம். ஏதாவது ஒரு சிச்சுவேஷன் நடந்துருச்சுன்னா, அந்த இடத்துல ஒண்ணு கோபம் வெளிப்பட்டுரும். இல்ல வந்து அவமானமோ, இல்லன்னா என்ன சொன்ன இயலாமை, அந்த மாரி எதெல்லாம் முடியாதோ, நெகட்டிவான தாட்ஸோ, அது சார்ந்து தான் நம்ம மனசு வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சுரும். உடனே நம்ம என்ன பண்ணிடுவோம், அந்த சிச்சுவேஷன்லேயே இருந்து, இருந்து, இருந்து அதையே நம்ம வந்து திரும்ப வந்து வர வைக்கிறதுக்கு வழி பண்ணிடும். அதே அந்த வந்து பாசிட்டிவா நம்ம பார்க்க பழகிக்கணும். இது ஓகே. இது இது மாரி நடந்திருக்கா, வெயிட் பண்ணுவோம். இந்த விஷயத்துக்கு ஏதோ ஒரு வேலை இருக்கும்.
சுச்சுவேஷன் சாதகமா இல்லைன்னா கூட அது நமக்கு சாதகமா மாறிடும்.
ம். இல்லனால ஆமா. மாறிடும். ஆமா. ஸோ அந்த மாரி வந்து நடந்திருக்கு அப்படின்னு சொன்னாவே, அத ஏத்துக்கிறதுக்கும் நம்ம அக்செப்ட் பண்ணிட்டு ஆல் is well அப்படின்னு நம்ம என்னைக்குமே சொல்லிக்கிறதுல வந்து என்னைக்குமே நம்ம யோசிக்கவே கூடாது. ஏன்னா இதுலயே நான் வந்து இன்னொரு சம்பவமும் கேள்விப்பட்டிருக்கேன். இது வந்து ஆமா.
கண்டிப்பா சொல்லுங்க மேம், தெரிஞ்சுக்கிறோம் நாங்களும்.
இது வந்து உண்மையாவே இந்த காலகட்டத்தில நடந்ததே.
ஓ.
இது வந்து என்னன்னா, ஒருத்தவங்க வந்து இந்த மாரி ஃப்ளைட்டு வந்து அவங்களுக்கு புக் பண்ணியிருந்ததுல, ஃப்ளைட்டு வந்து கரெக்ட்டா போக வேண்டியது, போய் ஏற வேண்டியது.
ஓ. ஓ.
ஆனா என்ன ஆயிடுச்சுன்னா, அவங்களுடைய டைமிங்க வந்து மிஸ் பண்ணிட்டாங்க.
ஓ.
ஸோ அவங்க கரெக்ட்டான டைமுக்கு வந்து போக முடியல. அது மாரி ஏதோ டிரைவர் ஏதோ லேட் பண்ணிட்டாரு போல.
ம்.
ஃப்ளைட் டைமிங்க்கு காலைல வர சொன்னா, அவர் வந்து அடுத்த நாள் கரெக்ட்டா வந்து தூங்கிட்டார்.
ஓ.
விடிய காத்தால போக வேண்டியது தூங்கிட்டார். லேட்டா வந்திருக்காரு.
ஓ.
ஸோ லேட்டா வந்திருக்கிறதால என்ன ஆயிடுச்சுன்னா, அவரு வந்து போக வேண்டியவரு டிரைவர் கிட்ட வந்து திட்டிட்டு, "இப்ப நான் முக்கியமான மீட்டிங்க்கு போக வேண்டியது, உன்னால வந்து நான் ஃப்ளைட்ட மிஸ் பண்ணிட்டேன்" அப்படின்றத சொல்லியிருக்காரு.
ஓ.
ஸோ அந்த தருணத்தில அவருக்கு என்ன பண்ணணுன்றது தெரியாம, அவருக்கு போக வேண்டிய வேலை எதுக்கோ, அந்த விஷயம் நடக்கலன்னு தான் மனசுல பட்டு நம்ம ஒருத்தவங்கள வந்து கோவப்பட்டு நம்ம திட்டிறோமே தவிர, இது ஏதாவது ஒரு நன்மைக்கா நடந்திருக்கலான்றது நம்மளால இது திருப்பி போட்டு திங்க் பண்ண தெரியல.
கண்டிப்பா. ஆமா.
அதே நேரத்தில அங்க என்ன நடந்ததுன்னா, அந்த ஃப்ளைட்ல போறவங்க அந்த ஃப்ளைட் வந்து ஆக்சிடென்ட் ஆயிருக்கு.
ஓ my God.
ஓகேங்களா? ஸோ அப்போ என்ன ஆயிருக்கு? ஏதோ ஒரு விதத்தில யாரு மூலியமாவோ யூனிவர்ஸ் வந்து உங்களுக்கு வந்து உயிர் வந்து குடுத்துருக்கு.
தடுக்குது.
அந்த இத வந்து உங்களுக்கு காப்பாத்திருக்கு அப்படின்றது வந்து இந்த இடத்துல அவருக்கு அப்புறமேட்டு அவர் தவற வந்து அவர் உணர்ந்து அந்த ஆமா ரியலைஸ் பண்ணி டிரைவர் கிட்ட சாரி சொல்றாரு.
ரியலைஸ் பண்ணாரு.
ஸோ அப்படி என்ன அர்த்தம்? அதுதான் விஷயம். எதுவுமே வந்து நம்ம பண்றோம், நம்ம தான் பிளானிங்ல இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம போகவே கூடாது. அப்படி நினச்சிட்டாவே வந்து நம்ம தான் செய்கிறோன்ட்டாவே நம்ம வந்து ஃபைனட்குள்ளே போயிடுறோம். ஆனால் யூனிவர்ஸ் வந்து இன்ஃபைனைட். இன்ஃபைனைட் கிட்ட நம்ம சப்மிட் பண்ணும்போது தான் அது என்ன பண்ணணுமோ, யார் மூலியமா பண்ணணுமோ, அது நமக்கு முன்புறம் வந்து அது வந்து ஒரு நெகட்டிவான விஷயமாவும் இருக்கலாம். ஆனால் அது மூலியமா நமக்கு ஒரு பாசிட்டிவான விஷயம் காத்திருக்கலாம். ஓகேவா? அந்த பாசிட்டிவான விஷயத்தை ரீச் பண்ணுற வரைக்கும் நம்ம வந்து கொஞ்சம் அமைதியாக பொறுமையாக வந்து நம்ம பார்க்க வேண்டியது அவசியம்.
பொறுமை காக்கணும்.
அது நம்ம எவ்வளோ தூரத்துக்கு நம்ம உணர்ந்து அந்த அவேர்னஸோட நம்ம பார்க்குறோமோ அப்போ தான் வந்து ஆல் is வெல்லுன்றதை வந்து நம்ம புரிஞ்சிக்கவே ஆரம்பிப்போம்.
புரிஞ்சுக்கிறோம்.
ஸோ இது மூலியமா என்ன ஆகுது, அப்போ அவர் வந்து அவசரப்பட்டு அவருக்கு வந்திருந்திருந்தாங்கன்னா அது நல்ல நேரம்னு சொல்லுவோமோ, போகாத தடுக்கப்பட்டது நல்ல நேரம்னு சொல்லுவாங்களா?
போகாம தடுக்கப்பட்டது தான் நல்ல நேரம்னு நம்ம சொல்லணும்.
ஏன்னா நமக்கு வந்து ரிசல்ட் உடனே தெரிஞ்சதால நம்ம வந்து இதை தான் ஏற்றுப்போம்.
நிச்சயமா.
ஆனால் அது தெரியாத இருக்கும்போது நம்ம மனசு வந்து ஏற்றுக்காது.
கண்டிப்பா.
உடனே ஒரு முன்கூட்டியே அதை வந்து நம்மளே வந்து ஒரு பிக்சரைசேஷன் பண்ணி நம்ம வந்து அதுக்கான இதுவே நம்ம வந்து சொல்லிடுவோம்.
கண்டிப்பா.
ஸோ அதனால் எந்த நேரத்துலையும் யாரையுமே எப்பவுமே வந்து ஜட்ஜ்மெண்ட் பண்ணவே கூடாது. எந்த சுச்சுவேஷனையும் முதல்ல வந்து ஜட்ஜ் பண்ணவே கூடாது. ஸோ ஒரு நெகட்டிவ்ன்றது பார்த்திங்கன்னா அந்த தாட்ஸ்லேருந்தே அந்த சூழலேருந்து தான் வந்து ஆரம்பிக்கணும் இல்லை, நமக்கு ஏற்கனவே இருக்கிறது மெமரிலையும் வந்து அது மாதிரியான பதிவுகள் இருக்குதுன்னா அப்போ அது சார்ந்தான விஷயத்தை தான் நம்ம வந்து ஈர்க்கவே ஆரம்பிப்போம். ஸோ நம்ம பார்வை எப்போ நம்ம மாற்றிக்கிறோமோ, நம்ம பர்செப்ஷன் அதான் சொல்கிறது.
நிச்சயமா.
அந்த பர்செப்ஷன் ஒரு விஷயம் நடக்குன்னா அது வந்து நம்ம டிஃப்ரெண்ட்டான பர்செப்ஷனில் பார்க்க பழகிக்கணும்.
ம்.
அந்த பர்செப்ஷனை நம்ம வந்து எப்போ நம்ம முன்னிறுத்தி அதை பார்க்குறோமோ அப்போ இந்த ஆல் is வெல்னா என்னன்றது நமக்கு வந்து புரிதல் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும்.
நிச்சயமா. அதாவது மேம் சொல்ற மாதிரி நமக்கு இந்த சூழ்நிலை வந்து இப்படி அமைஞ்சிருக்கே, ஏன் இந்த சூழ்நிலையில நம்ம இருக்கோம் அப்படின்னு நினைக்காம, இந்த சூழ்நிலை வந்திருக்குன்னா இதனால நமக்கு ஏதோ ஒரு பெரிய நன்மை இருக்கிறதுனால தான் யூனிவர்ஸ் வந்து இன்னைக்கு இந்த சூழ்நிலையில நம்மளை நிறுத்தியிருக்கு. அப்போ ஏதோ ஒரு பெரிய நன்மை, ஏதோ இந்த ராஜா தெனாலி மாதிரியும் அந்த கார் ஆக்சிடென்ட்டை நல்ல விதமா மாறின மாதிரியும் நம்மளோட சூழ்நிலை வந்து நிச்சயமா வந்து மாறும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த ஆல் is வெல்லுங்கிறத மேம் எக்ஸ்பிளைன் பண்றாங்க.
ஆமாம். ஸோ நம்ம இதை வந்து நம்ம உணர்ந்துட்டோம் அப்படின்னு சொன்னால் இந்த பிளெஸிங்ஸ் டு ஆல் வந்து ஈஸியாக வந்துடும்.
ஆல் ஈஸியா இருக்கும்.
ஓகேவா? ஸோ அதுதான் நம்ம வந்து ஆல் is வெல்ன்றது எப்பயுமே எந்த ஒரு சுச்சுவேஷன் ஆகட்டும் அதை நெகட்டிவாக பார்க்கவே கூடாது.
புரியுது மேம். ம்.
ஒருத்தவங்களுக்கு அடிபட்டுடுச்சா, ஒருத்தவங்களுக்கு இப்போ நீங்கள் ராஜா கதை சொன்ன மாதிரி அடிபட்டதையும் தவறாக உடனே பார்த்துடக்கூடாது.
கண்டிப்பா.
அச்சோ அடிபட்டுடுச்சே அடடா
அதுக்கு போய் ஆல் is வெல்லுன்னு சொல்லிட்டாரே தெனாலி.
அது மாதிரி வந்து அடிபட்டுடுச்சே, இதனால எனக்கு இந்த வேலை செய்ய முடியலையே, இதனால என்னால் எதையும் ஃபோக்கஸ் பண்ண முடியல, அப்படி இருக்கக்கூடாது. சரி, ஏதோ நடக்குதுன்னா அது பிரபஞ்சத்தால் அது நிர்ணயிக்கப்பட்டிருக்கு.
அவங்க கையில அதை ஒப்படைச்சிடணும் பிரபஞ்சத்துக்கிட்ட.
ஆமாம், அது வந்து நம்ம நன்மைக்காக தான் நடக்குது அப்படின்றத நம்ம ஏற்றுக்கிறோம் அப்படின்னு சொன்னாவே நம்ம மனசு வந்து அதுக்கு பக்குவப்பட ஆரம்பிக்கும். அப்போ நம்ம எல்லாத்துக்குமே பிளெஸ்ஸிங்ஸ் தான் வந்து நம்ம கொடுப்போம். சுச்சுவேஷன்ஸ்க்கும் முக்கியமாக பிளெஸ்ஸிங்ஸ் கொடுக்க வந்து பழகணும். வெறும் நபர்களுக்கோ இதுக்கு மட்டுமே கிடையாது, அந்த சுச்சுவேஷனுக்கும் வந்து ஓகே இந்த விஷயம் எனக்கு நடந்தது வந்து நான் பிளஸ் பண்ணுறேன், ஓகே.
இது வந்து நல்லதா எனக்கு மாத்தி கொடுத்துரு.
ஆமாம், அந்த மாதிரி நம்ம சுச்சுவேஷனையும் நம்ம பிளெஸ்ஸிங்ஸ் பண்ண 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 நம்ம எந்த ஒரு இதுக்குமே ஒரு சேலஞ்சிங்கான மூமெண்ட்டில் வந்து மாட்ட மாட்டோம். நம்மளை வந்து யூனிவர்ஸ் எப்பவுமே ப்ரொடெக்ட் பண்ணிகிட்டே இருக்கும்.
ரொம்ப ஹாப்பியா இருக்கு மேம். நீங்க பேசுறத கேட்கும் போதே எனக்கே வந்து நிறைய நேரங்கள்ல நம்ம அந்த சுச்சுவேஷனை வந்து இந்த மாதிரி ஹேண்டில் பண்ணியிருந்தா இன்னும் ரொம்ப நல்லா இருந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் எனக்கு நீங்க பேசும்போது தான் ரியலைஸ் பண்றேன். அதே மாதிரி இதை பார்க்குற வீடியோ பார்க்குறவங்களும் கண்டிப்பா அந்த மாதிரி யோசிப்பாங்க.
மேம், உங்களை மீட் பண்ணுறதுக்கு நெக்ஸ்ட் மந்த் டேட் சொல்லுங்க மேம். எக்ஸ்போ சொல்லியிருந்தீங்கல்ல எங்ககிட்ட, அது நம்மளோட மக்களுக்காகவும் சொல்லுங்க மேம்.
ஆமாம். ஸோ கோயம்புத்தூரில் next month like December 23 to 1 January 1 வரைக்கும் வந்து எக்ஸிபிஷன் நடக்குது கொடிஷான்ற சென்டரில். ஸோ அந்த இடத்துல வந்து நீங்கள் நேர்லேயே வந்து என்னை மீட் பண்ணலாம். உங்களுடைய என்ன ஒரு சொல்யூஷன்ஸ் வேணும்னாலும், எந்த ஒரு சேலஞ்சிங்கான மூமெண்ட்டுக்கு வந்து சரி பண்ணணுன்னாலும் நீங்கள் வந்து கிளாரிஃபிகேஷன் கிடச்சி.
கண்டிப்பா மேம். நிகழ்ச்சியை நம்ம வந்து தொடர்ந்து இதே மாதிரி ஒரு நல்ல நல்ல டாபிக்ஸோட ரொம்ப புதுசான ஒரு விஷயத்தோட திரும்பவும் நான் வந்து உங்களை வந்து மீட் பண்றேன். நான் உங்கள் இனிய தோழி நற்பவி ஹரிணி. நம்ம இணைஞ்சிருப்பது விஞ்ஞானமும் மெய்ஞானமும் தெரிந்த கலந்த REIKIMASTER திருமதி ஸ்ரீ கலைவாணியோட. மேடம் நன்றி, மகிழ்ச்சி.
Thank you.